எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்திக்கிறதா இருக்கு. அதன் பிறகு வந்து ஒன்றாக கூட்டாக செய்தியாளர்களை சந்திப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் பதில் சொல்லுவார். அவர் சந்திக்கிறது, சந்தித்த பிறகு என்ன என்பதெல்லாம் சொல்லுவார். அதுக்கு முன்னால் என்கிட்ட கேட்டாங்க, என்னுடைய தொகுதி சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் இது பற்றி குறித்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா?
வலிமை மிக்க தலைவியா வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம் இருந்தாங்க. டெல்லிக்கு இப்படிலாம் போய் வந்தது இல்லை, அவங்க தான் வந்து முன்னாள் முதல்வரை பார்த்துட்டு போனாங்க. இப்ப விருப்பமே இல்லாம அழைக்கப்படுறாரு, விருப்பமே இல்லாம போறாரு, பல்வேறு குற்றச்சாட்டுகளை பயம்புறுத்தி தான் அந்த கூட்டணியை உருவாக்க பாத்துறாங்கன்னு பல்வேறு எதிர்கள் இருக்கு. இதன் மூலமா அதிமுக தலைவரும் அதிமுகவும் பலவிழந்து பலமிழந்து காணப்படுகிறாங்க சார்.
நீங்கள் ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? எங்கள் எங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் சொல்ல, உலகமே சொல்லும் அவ இரும்பு பெண்மணி அப்படின்ற சிங்க பெண்மணின்றது தெரியும்.
இல்ல இப்ப எடப்பாடி அப்படி இல்லைன்றது
சொல்கிற கேளுங்க. எங்கள் எடப்பாடியார், எங்கள் அம்மா எட்டு அடின்னா எங்கள் எடப்பாடியார் பதினாறு அடி பாயக்கூடியவர். நீங்கள் அதையெல்லாம் கவலைப்படாதீங்க. எங்கள் பொதுச் செயலாளர் யாரையும் போய் வலிமையாக வலு இது போய் என்ன அங்கே போய்
வலுக்கட்டாயமா
வலுக்கட்டாயமாக ஆ வலுக்கட்டாயமாக போய் யாரையும் போய் கேட்கறதுன்னு தான் கேட்கவும் மாட்டார். அப்படிப்பட்டவராக அல்ல. அவரை நாங்கள் தலைமை ஏற்றுக்கிற எங்கள் சிங்கக்குட்டி அவர் சிங்க பெண்மண்ணா புரட்சி தலைவனா அவருடைய வாரிசு சிங்கக்குட்டி. அப்படிங்கும்போது நீங்களா கற்பனை நீங்களா கற்பனையில் மிதக்காத தம்பி, மிதக்காத. உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை பாரு, பாரு இப்படியே நீ பேசி பேசிட்டா பொண்ணு கொடுக்குறவங்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. யாரு இப்ப ஏட்டி போட்டியா போயிட்டா பொண்ணு கொடுக்க எத்தனை நாளைக்கு அந்த ஊடகத்துல வச்சிருப்பாங்க, விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம பொண்ணு தெருவுக்கு
சரி, அது போதும். அது வேணாம், விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
சார், அது வேணாம், அது வேணாம் சார், அது வேணாம் சார், அது வேணாம் சார், அது வேணாம் சார்.
இப்ப இல்ல இல்ல இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானா? அண்ணாமலை மாத்த போறாங்களா?
எங்களுக்கு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சியும் கிடையாது, சந்தோஷம் இல்லை, அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அந்த கட்சி வருத்தமும் கிடையாது. அந்த கட்சியில் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ஒரு கட்சியில் உள்கட்சியில் போய் நாங்கள் அவங்கள மாற்றுங்க வைங்க எங்கள் தலைவர்னு சொல்ல மாட்டார், நாங்களும் நினைக்க மாட்டோம். அதுவும் அவங்க கட்சி. இது எங்கள் கட்சியில் அதே மாதிரி நடக்கிறது யாரும் சொல்ல முடியாது. அதை பற்றிலாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, அவ அவரை வச்சு தானே உங்களுடைய கூட்டணியோ உங்களுக்கான அரசியல் எதிர்காலங்களும் இருக்கு.
பிரச்சனை வந்தது, பிரச்சனை இருந்தது. அவர் இல்லைன்னா வந்து கூட்டணி அமைப்போம் குறித்து கூட ஆலோசனை.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்களாம் ஏன் நினைக்கிறீங்க? எங்களுக்கு கொள்கை பிடிப்பு இல்லை, எங்களுக்கு வந்து அவங்களுடைய முரண்பாடான இது.
அண்ணாமலை பேசுனால தானே வெளியே வந்தீங்க.
அதனால எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட இதெல்லாம் கேளுங்க, கரெக்டாக விளக்கமாக சொல்லுவார்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.